பிணம். பட்டினத்தார் கேட்டாரு, நாளைக்கு சாகும் பிணத்தை பார்த்து இன்னைக்கு சாகிற பிணம் கத்தும் கணக்கு என்ன கைலாயாத்தனேன்னு சொன்னார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி முதல்ல சிவன் நம்மளை பார்க்கிறார். அவர் அடிக்கடி கேட்கிறார், may help you, may help யூன்னு கேட்கிறார். நம்ம உள்ள இருந்து காது கேட்காத மாதிரி இருக்கிறோம். உனக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்கிறார். யாரு கேட்கிறார்? நாகப்பட்டினம் சுவாமி. நாவுக்கரசர் சொல்றார். அதனால தான் ஒரு சாமானிய மீனவனுக்காக தன் கோயிலை திறந்து வைத்திருக்கிற ஒரே கோயில் நாகை காரோணம் நாகப்பட்டினம். ஒரு மீனவ அன்பர் இறந்து போயிட்டார்னா மற்ற கோயில கோயிலை சாத்திடுவான் யார் இறந்து போனாலும். ஆனால் இந்த கோயில் அப்படி கிடையாது. செத்து போன பிணத்தை கொண்டு வந்து அப்படி ஜாலியா அந்த பாடையோட கொண்டு வந்து வைப்பாங்க. அங்க சிவாச்சாரியார் வருவார். சுவாமி சாத்தன மாலையை எடுத்துக்கிண்டு தீர்த்தம் எடுத்துட்டு வருவார். என்னையா சிவாச்சாரியார் போய் பணத்துக்கு பக்கத்துல போலாமா? தீட்டு இல்லையா? அங்க கிடையாதப்பா. ஏன்?